வருது, நம்மக்கிட்டேருந்து கூட வரும்.
ஆமா.
நிறைய நேரம் பேசுகிறதுல நம்ம நிறைய விஷயம் இருக்கோம்ல, நிறைய விஷயம் சொல்லுவோம்.
கண்டிப்பா.
வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டியூப்ளக்ஸ் வீட்டுக்குள்ளே கீழே இருக்க சொல்லுவார், நான் மேலே போகிறேன் அப்படிம்பாரு.
ம்.
நான் மேல் மாடிக்கு போகிறேன், இல்லை மேலே பெட்ரூமுக்கு போகிறேன்னு சொன்னால் பரவாயில்ல, நான் மேலே போகிறேன்பார். இப்படி நிறைய வார்த்தைகள் நெகட்டிவாகவே வந்துக்கிட்டு இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கி பசங்களே டிப்ரெஷன், நான் எதுக்கு இருக்கேன், நான் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், அம்மா என்னை ஏமானி பெத்த, இப்படி கேட்குற பசங்க நிறைய இருக்காங்க. நான் எதுக்கு இருக்கேன், எனக்கு ஒரே டென்ஷன்.
கண்டிப்பா.
3 வயசு குழந்தை சொல்லுது எனக்கு ஒரே டென்ஷன், நெகட்டிவாக பேசுது. ஸோ இந்த நெகட்டிவான விஷயங்கள் வீட்டில் ஃபுல்லாக எல்லா பொருள்களும் ஈர்த்து வச்சுருக்கும். இந்த மாதிரி ஜெபம் பண்ணி இந்த மந்திரங்கள் ஏன் சொல்கிறோன்னா, அந்த மந்திரங்களுக்கு எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது.
கண்டிப்பா.
மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த கலசத்தில் உருவேறி அந்த கலசத்தில் நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போது அன்றைக்கி வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணப்படுகிறது. நீங்கள் புண்ணியாஜனம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க புண்ணியாஜனம்னா, கலசத்தை வச்சு உருவேற்றி அந்த தண்ணியை தெளித்து வீட்டை சுத்தப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான், தீட்டு போயிடுச்சுங்கிறேன். அதே தான் கலச ஸ்தாபனத்தோட ஒரு பயன். ஆனால் நான் கலசத்தை வச்சிருவேன், நாளைக்கே எனக்கு பெரிய லெவலில் பணம் வந்துடும், நான் பெரும் கோடீஸ்வரன் ஆகிடுவேன்னு சொல்கிறது அந்த மாதிரி நோக்கத்தில் எதையுமே செய்யாதீங்க.